வாழ்ந்து காட்டுவோம் வா.
கல்யாணத்தை நிறுத்துற மொகர கட்டைய பாரு. அந்த ஒண்ணு இல்லாதவ துர்கா கழுத்துல தாலிய கட்டி எங்க மூஞ்சில கரிய பூசிட்டியடா. நீ நல்லா இருப்பியா?
தாலி கட்டிட்டேனா? என்ன பெரியமா சொல்லிட்டு இருக்கீங்க? நான் துர்கா கழுத்துல தாலி கட்டினானா?
நீ தாலி கட்டாம ரோட்ல போறவனாடா வந்து தாலி கட்டினாங்க. பெத்த அம்மாவை ஏமாத்த உனக்கு எப்படா மனசு வந்துச்சு?
ஐயோ அம்மா! ஆ ஆ ஆ ஆமா, என்னம்மா உனக்கு பைத்தியங்கீத்தியம் பிடிச்சிருக்கா? நான் எப்பம்மா துர்கா கழுத்துல தாலி கட்டினேன்? அப்பா கிட்ட சண்டை போட்டு ரூம்ல இருந்தா தொல்லை பண்ணுவாருன்னா டயர்டா இருந்துச்சுன்னா யாருக்கிட்டையும் சொல்லாம இங்க வந்து படுத்துக்கிட்டு இருக்கேன்.
டேய், உனக்கு என்ன மண்ட மூளெல்லாம் குழம்பி போச்சா? கல்யாணம் பண்ணி ஈன்னு இழிச்சுக்கிட்டு போட்டோக்கெல்லாம் போஸ் கொடுத்த,
நானா?
உங்க அண்ணன் கிட்ட போனை கொடுத்து அப்படி எடு இப்படி எடுன்னு கொடுமை பண்ணிட்டு இப்ப அந்த நாசமா போனவ கழுத்துல தாலியே கட்டலன்னு சொல்ற. இத போய் வெளியில சொல்லிடாத, பைத்தியம்னு சொல்லி மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவாங்க.
போனு
நல்லா பாரு அந்த கருமத்தை எப்படி போஸ் கொடுத்திருக்கன்னு.
இல்ல, நான் இந்த கல்யாணம் பண்ணல. நான் அந்த துர்கா கழுத்துல தாலி கட்டல. இந்த வீடியோல இருக்கிறது நான் இல்ல. நான் கல்யாணம் பண்ணல. நான் தாலி கட்டல. நான் இந்த கல்யாணம் பண்ணல.
என்ன
நான் துர்கா கழுத்துல தாலி கட்டல. நான் தாலி கட்டல, தாலி கட்டல, தாலி கட்டல. எப்படி நடந்துச்சு? எப்படி நடந்துச்சு? எப்படி நடந்துச்சு? இல்ல,
டேய் டேய்,
என்னடா ஆச்சு?
ஐயோ, நான் தாலி கட்டல.
என்னடா இது? ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு? நான் தாலி கட்டல, நான் தாலி கட்டல.
டேய் டேய், என்னடா நிஜமாவே பைத்தியம் ஆயிட்டியா நீ? ஏண்டா எப்படி கல்யாணம் நடந்துச்சுன்னு கேட்டா நீ தானடா சந்தோஷமா மனவரைக்கு வந்து அந்த தரித்திரம் புடிச்சவ கழுத்துல தாலிய கட்டின. இப்ப எங்க கிட்டயே எப்படி நடந்துச்சுன்னு கேட்டுட்டு இருக்க?
இல்ல, நீங்க என்ன என்னமோ பண்ணிட்டீங்க. என்ன ஏமாத்தி எனக்கே தெரியாம துர்கா கழுத்துல தாலி கட்ட வச்சிருக்கீங்க.
ஆமா, சின்ன பாப்பா இவரு. இவரை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். ரொம்ப நடிக்காதடா, அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே.
ஆமா, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இந்த குடும்பத்துக்கு எனக்கு இருக்கிற ஒட்டு உறவு எல்லாமே முடிஞ்சு போச்சு. எனக்கு நல்லா தெரியும், நான் மனசார என் சுயநினைவோட இந்த கல்யாணம் பண்ணல. துர்காவுக்கு நான் தாலி கட்டல. அதனால இந்த கல்யாணத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நான் எங்கேயாவது போறேன். என்ன ஏமாத்துன யாரும் எனக்கு வேண்டாம். நீங்களாச்சு, உங்க கல்யாணமாச்சு, யாருமே எனக்கு வேண்டாம்.
ஏய் பைத்தியம்!
இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.